நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பால் பூரி, இல்லை அப்படின்னா நீங்கள் பூரி பாயசம்னு கூட சொல்லலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கிற பூரியை ஓரளவுக்கு திக்கான பாலில் போட்டுட்டு நிறைய பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு evening snacks ஆக கொடுக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்கனவே க்ரியேட்டிவ் வேர்ல்டு சேனலில் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த வீடியோ போட்டிருக்கேன். பட் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இதுக்கு முதல்ல நாம் ஒரு 1/2 கப் ரவை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 1/2 கப் கோதுமை மாவு. கோதுமை மாவு நீங்கள் பிடிக்கலன்னா கூட நீங்கள் மைதா கூட போட்டுக்கலாம். கோதுமை வந்து பால் பூரிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம எப்படி வந்து நம்ம பூரி பண்ணோமோ அதே மாதிரி இருக்கணும். டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் செமி சாஃப்ட் மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சிங்க அப்படின்னா அந்த பூரி சொத சொதன்னு ஆகிடும், ரொம்ப நல்லா இருக்காது. ஸோ நம்ம பிசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். ஏன் அப்படின்னா அந்த ரவை ஊறணும். நீங்கள் ரவை கோதுமை எடுத்தால் பாதிக்கு பாதி நீங்கள் சேம் குவான்டிட்டி தான் ஆட் பண்ணணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு நல்லா டைட்டாக. ஸோ அதை அப்படியே மூடி 20 நிமிஷம் வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம பால், அதாவது ரபடி, பாசுந்தி என்ன வேணாலும் சொல்லலாம், ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா கீழே அடி பிடிக்காமல் இருக்கணும், அதுக்காக. அப்பப்போ நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ சுகர் உங்களுக்கு பிடிச்ச தேவையான அளவில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கண்டென்ஸ்டு மில்க் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடரும் கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் சாஃப்ரான் போட்டுட்டு அதே சூடான பால் எடுத்து மிக்ஸ் பண்ணும்போது திரி திரியாக வராது. நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட பால் நிறையா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாலை வந்து நல்லா சுண்டை காய்ச்சி கூட பண்ணலாம். ஸோ கார்ன்ஃப்ளவர் மில்க் பவுடர் போடுறதுனால ஈஸியாக நமக்கு பால் ரெடி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் தான் இது ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு டைம் செலவாகும். ஸோ இப்போது நம்ம இதை வந்து அந்த பாலில் ஊற்றிடலாம். ஒரு பர்ஃபெக்டான திக்னஸ் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ உங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் இல்லை கஸ்டர்ட் பவுடர் இருக்குதுன்னா கஸ்டர்ட் பவுடர் கூட போடலாம். பட் என்ன ஒரு பெரிய விஷயம்னா நீங்கள் கஸ்டர்ட் பவுடரெல்லாம் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து மாறும் பால் பூரிக்கு. ட்ரெடிஷ்னலாக வந்து கஸ்டர்ட் பவுடர்லாம் நம்ம போட மாட்டோம். ஸோ இருந்ததுன்னா 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் போடலாம். அது கொஞ்சம் எல்லோயிஷாக வரும். யூஸ்வலாக பால் பூரி ஒயிட்டாக தான் இருக்கும்.
ஸோ இப்போ ஏலக்காய் பொடி நல்லா ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. ஏலக்காய் பொடி போட்டு நட்ஸு போட்டோன்னா அவ்வளோதான். இவ்வளோ தான் சிம்பிளான ப்ரொசீஜர் நமக்கு. பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை. ஸோ இதை ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா நீ டேரெக்டாக நீங்கள் அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் கூட வச்சிடலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இந்த பதம் பர்ஃபெக்டாக இருக்கும். இதே தான் வந்து பார்த்திங்கன்னா மால்புவாக்கு, கீ வறுக்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுக்கப்புறமா 20 நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு பார்த்திங்கன்னா நம்ம டைட்டாக வந்து பண்ணி வச்சுருந்தோம். பட் இது கொஞ்சம் சாஃப்டாகும். எப்போவுமே நம்ம ஒரு டைம் ஆகும்போது மாவு கொஞ்சம் இலகி வரும். இதை வந்து ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நம்ம தேய்ச்சி நல்ல சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ மாவு தூவிக்குங்க. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ரவை போட்டிருக்கனால ஒட்டாது. நீங்கள் வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கப் கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் ரவை போட்டு நம்ம பூரிக்கு மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு பெரிய பெரிய பூரியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ரெண்டாக மடித்து வச்சுட்டு இதே மாதிரியே அந்த ரபடியோ பாசந்தியோ ரெடி பண்ணி அது மேலே அப்படியே ஊற்றி சாப்பிட்றது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட். அதுவுமே நல்லாயிருக்கும். அது மாதிரி நான் கூடிய சீக்கிரமாக வீடியோ போடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நான் மினி மினி பூரியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக பெரிய பூரியாக பண்ணி போடுவாங்க. அதே மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துகிட்டு திரும்ப வந்து நம்ம ரவுண்டாக தேய்ச்சி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நான் காட்டுற மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி அப்படியே போட்டுடலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அப்படியே பானி பூரிக்கு மாதிரி நல்லா உப்பி வரும். இப்போ நம்ம உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு கட் பண்ண டைம் இல்லைன்னா வீட்டில் செய்யும்போது ரஃபாக அப்படியே கட் பண்ணி கூட போட்டுடலாம். அதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே உங்களுக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை, உங்கள்கிட்ட சப்பாத்தி மட்டும்தான் இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்பாத்தி வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி போட்டுடலாம் இதில். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஈவன் பூரி செஞ்சிங்கன்னா கூட மீதி ஆகிடுச்சுன்னா இது மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் உப்பு ஓவராக போட்டுறாதீங்க பூரிக்கு, உங்களுக்கு மீதி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போது நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா சூடான எண்ணெயில் போட்டோன்னு அப்படியே உப்பி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக வரணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா இருக்கிற ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கும். யூஸ்வலாக இது ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணாது.
இதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அரிசி மாவுலேயும் பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அரிசி மாவில் பண்ணும்போது நீங்கள் ரவுண்டாகவும் பண்ணி போடலாம், இல்லைனா ஸ்கொயர் மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியும் போடலாம். ஒரு பாலாடை மாதிரி இருக்கும், அடப்பிரதமன் மாதிரி இருக்கும் நமக்கு. ஸோ அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது இதுவுமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு கிளாஸ்லேயே ஏதாவது ஒன்றில் தேவையான அளவுக்கு அந்த பால் ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் பூரி போட்டு மேலே எக்ஸ்ட்ரா வந்து ஊற்றிட்டு டைரெக்டாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே நட்ஸு தூவிட்டோன்னா அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் வேணும், யூனிக்கான ரெசிபிஸ், கொங்கு நாடு ரெசிபிஸ் வேணும், Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸுக்கு மேலே ரன் பண்ணுறோம். அதுலேயுமே 8000 ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. Step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயும் உங்களுக்கு வேறு ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ரோஸ் எசன்ஸோ இல்லை பிஸ்தா பைனாப்பிள் எசன்ஸோ போட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஈவன் கொக்கோ பவுடர் கூட போட்டுக்கலாம். டார்க் சாக்லேட், கொக்கோ பவுடர் எது வேணாலும் நீங்கள் போட்டு உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் இதை பண்ணலாம்.